திருச்சிற்றம்பலம். அரன் அடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமது ஆகும். பரன் அடிக்கு அன்பிலாதார் புண்ணியம் பாவமாகும். வரமுடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாகி நரரினில் பாலன் செய்த பாதகம் நன்மையாய்த்தே என்பது சிவஞான சித்தியார் திருவிருத்தம். இதற்குரிய பதவுரை ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிக சுவாமிகள் அருளியது. அறம் பாவங்கள் பயன் தருவது கொள்வாரது வன்மை மென்மை பற்றியன்றி செய்வாரது வன்மை மென்மை பற்றியாதல் செய்வினைகளது வன்மை மென்மை பற்றியாதல் அன்று ஆதலின் அரன் அடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமது ஆகும். முதல்வன் திருவடிக்கு அன்புடையார் செய்யும் பாவச் செய்கை அறமாய் முடியும். பரன் அடிக்கு அன்பு இலாதார் புண்ணியம் பாவமாகும். முதல்வன் திருவடிக்கு அன்பிலார் செய்யும் புண்ணியச் செய்கை பாவமாய் முடியும் என்பதற்கு உதாரணம் வரம் உடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாகி கடவுளரில் வரங்கள் பெற்ற தக்கன் செய்த பெரிய யாக புண்ணியம் பாதகமாய் முடிதல் என்ற உடன்பாட்டாலும் நரரினில் பாலன் செய்த பாதகம் நன்மை ஆய்த்தே. மானுடரில் இளமை பெற்ற சண்டீசநாயனார் செய்த கொலைப்பாதகம் புண்ணியமாய் முடிதல் ஆகிய எதிர்மறையாலும் அவ்விருவருமே சான்று ஆகலானும் சிவபிரானையே அருச்சிக்கற்பாற்று என்க. இதற்குரிய பொழிப்புரை ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியது. அறம் பாவங்கள் பயன் தருவது கொள்வாரது வன்மை மென்மை பற்றியன்றி செய்வாரது வன்மை மென்மை பற்றியாதல் செய்வினைகளது வன்மை மென்மை பற்றியாதல் அன்று என்பதற்கு உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் தக்கனும் சண்டீசநாயனாருமே சான்று ஆகலானும் சிவபெருமானையே அர்ச்சிக்கற்பாற்று. திருச்சிற்றம்பலம்.